இனி ஒரு காலம் வரும், இனி ஒரு காலம் வரும், அதில் ஒரு காதல் வரும். படபடப்பில்லாத மௌனமும் பயன்பெறாத பேச்சும் குடுகுடு படிக்காத இதயமும் கொடுத்து வைக்காத உணர்ச்சியும் நீண்டு பெருகும். தொடுதல் குறையும், வருடல் குறையும், விட்டு கொடுக்க தெரிந்த உயிர்கள் குறையும். ஊழல் எதுவென்று தெரியாத உறவும் காதுமடல் ஊத தெரியாத உதடும் வெறுங்கை வீசி நடைபோடும். கண் பேசிய கதைகள், கண்மூடிய மயக்கங்கள், விண்வுலாவிய கனவுகள் அத்தனையும் களவு போகும். உடலுரசிய தீ சாம்பலாகி கிடக்கும். உடல் நெருங்கிய குளிர் நெருக்கம் தொலைக்கும். ஆனாலும் ஆனாலும் ஆதி உயிரில் மூச்சு மிச்சம் இருக்கும் வரை சுட்டு விரலில் சுளுக்கெடுக்கும் தொனியில், சுளிக்கும் உதட்டில் பள்ளம் தேடும் தொனியில், பட்டும் படாத பேச்சு நிகழும் தொனியில், சலித்து வைத்த மௌனத்தின் தொனியில் முதுவரும் காதல், முதுவரும் காதல் இனி ஒருவரும். நன்றி.